இன்றைக்கி நாம் மேசராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் முதல் ஏழரை சனியானது துவங்குகின்றது. இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கப் போகின்றது என்பதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயங்க, தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் நம்பர் கேட்டிருந்தீங்க. நம்ம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்போதுமே 500 ரூபாய்க்கு மேலாகுங்க ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரப்படுங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிடும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நாங்கள் ஜாதகம் பார்த்து சொல்லிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் அப்படிங்கிறது பார்க்கலாங்க. சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர். ராசி மண்டலத்தில் ஒரு முறை வலம் வர 30 வருடம் அப்படிங்கிறது எடுத்துக்கொள்கின்றார். அதனால தான் மந்தனி என பெயர் சனி பகவானுக்கு உண்டுங்க. அதே போல் சூரிய குடும்பத்தில் ஒரு கடைசி கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். சூரியனுடைய ஒளி அங்கு சரியாக விழாததுனால தான் கருமை நிறத்தோடு காணப்படுகின்றார் சனி பகவான். அதே போல் ஆயுள்காரகன், கர்மகாரகன், தொழில்காரகன் என்று போற்றப்படக்கூடியவர் இந்த சனி பகவான். சனி பகவான் நின்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பால் என்பார்கள். அதே போல் சனி பார்த்து கொடுத்த சொத்து அழியா சொத்து. சனி கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாது. பல தலைமுறைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. அது மட்டும் இல்லாமல் சுய ஜாதகத்தில் சனி பகவான் பலம் பெற்றால் மக்கள் தொடர்புடைய ஒரு அதிகார தொழில் பார்க்க முடியுங்க ஒருவர். அதே போல் அந்த அளவுக்கு சனி கொடுக்க நினைத்தால் தடுப்பார் யாரும் இல்லை. அப்போது ஒருவர் ஜாதகத்தில் சனி பார்வை இருப்பது என்பது அவசியமான ஒன்று அப்படி சொல்லிட்டு சொல்லலாங்க. சரி, இந்த சனி பகவான் பயிற்சியினால் மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கப் போகின்றது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் மேசராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷம் என்பது காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவாருங்க. மேச ராசிக்குள்ள அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதங்களும், பரணி நட்சத்திரம் 4 பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதமும் இந்த ராசிக்குள்ளே வருங்க.
பொதுவாக மேசராசிக்காரர்கள் விரைவாக செயல்படக்கூடியவர்கள், திடீர் கோபமுடையவர்கள், தன்னுடைய ஒரு காரியத்தில் கண்ணாக இருக்கக்கூடியவர்கள், அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்கள், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேசராசிக்காரர்கள். மேசராசிக்காரர்கள் தன்னுடைய வேலை, தன்னுடைய தொழில் என்று இருக்கக்கூடியவர்கள். அதே போல் ஒரு காரியத்தை எடுத்ததொரு காரியத்தை விரைவாக முடித்து காட்டக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் சென்ற இடமெல்லாம் சிறப்புடையவர்கள், தன்னுடைய அதிகார பலத்தினால மற்றவர்களை வெல்லக்கூடியவர்கள். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேசராசிக்காரர்களாக இருப்பாங்க. இந்த மேசராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல அமரப்போகின்றாருங்க. மேசராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் முதல் ஏழரை சனியானது ஆரம்பிக்கின்றது. 2025 மார்ச் முதல் கிட்டத்தட்ட ஒரு 7.5 வருஷம் சனி பகவானுடைய ஒரு பிடியில் மேசராசிக்காரர்கள் இருப்பாங்க. சரி, இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும். மேசராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 10க்கும் 11க்கும் அதிபதி. மேலும் மேசராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாதகாதிபதி. அது மட்டும் இல்லாமல் 2025 மார்ச் வரைக்கும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கின்றாருங்க. இந்த ஒரு காலங்கள் அதிர்ஷ்டமான ஒரு காலங்கள். இப்போது லாபஸ்தானத்தில் இருக்கிற வரையும் சனி கொடுப்பதை போல் யாராலும் கொடுக்க முடியாது. இப்போது ஒரு புது வேலை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வேலை தேடி காத்திருந்தீங்க அப்படின்னா வேலை கிடைச்சாலும் 2025 மார்ச்சுக்குள்ளே. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இருக்கும். வெளிநாடு போக முடியாதவர்களுக்கு எல்லாமே 2024 மார்ச் 2025 மார்ச்சுக்குள்ளே வெளிநாடு போய்க்கலாம். ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு முதலீடு பண்ணுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க அப்படின்னா 2025 மார்ச்சுக்குள்ளே சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும் மிகச்சிறந்த ஒரு பலன்கள் அப்படிங்கிறத கொடுப்பாருங்க. அப்போது 2025 மார்ச் வரையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்துக்கு குறைவு இருக்காது. மேசராசிக்காரர்களுக்கு நினைத்தது என்பது நிறைவேறும். வாழ்க்கையில் ஒரு உயர்ந்ததொரு இடத்தை பிடிக்க முடியும். 2025 மார்ச்சுக்குள்ளே மேசராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்பது காத்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரி, இந்த ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்த பிறகு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும். இப்போது சனி பகவான் வந்த உடனேயே பெரிய தொல்லைகள்லாம் கொடுக்க மாட்டாருங்க. ஏழரை சனியில் இந்த ஜென்ம சனி தாங்க உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். எல்லாருக்குமே சரிங்க, ராசிக்குள்ளே சனி எப்போ வராரோ அப்போ தான் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம், வாழ்க்கையில் ஒரு பெரிய இழப்பு, வாழ்க்கையில் பல தோல்விகள், வாழ்க்கையில் பல தடைகள், வாழ்க்கையில் எந்ததொரு காரியமும் இழுபறியாக இருக்கிறது, இதெல்லாம் கொடுக்கும். ஜென்ம சனி வரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2025 மார்ச்சுக்கு பிறகு ஒரு 2.5 வருஷம் இருக்குது. அதனால் தலையில் சனி இருக்கும்போது உங்களுக்கு பெரிய கெடுபலன்கள் இருக்காது. மேசராசிக்காரர்கள் பயப்பட வேணாம். ஏன்னா குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கார். மேசராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல 2025 மே வரைக்கும் 2ஆம் இடத்துல குரு இருப்பார். குரு பகவானும் உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுப்பாருங்க, நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுப்பார்.
மேசராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கிற வரைக்கும் பணப்புழக்கத்துக்கு குறைவு இருக்காது. குடும்ப விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பு தரும். குரு பகவான் எந்த இடத்துக்கு செல்கின்றாரோ அந்த இடத்துல உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுபகிரகம் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான். அவர் 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகின்றார் 2025 மே மாதம் வரையும். அப்போது மேசராசிக்காரர்களுக்கு வருட கிரகத்தினுடைய ஒரு கோச்சாரம் என்பது ரொம்ப சிறப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்போது இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லதையே செய்வார். குரு பகவானுடைய ஒரு போக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுங்க. இந்த 12ஆம் இடத்துக்கு பாருங்கள், 2025 மார்ச்சுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான், அதாவது சிரசு சனியாக உங்களுடைய தலையில் சனி பகவான் அமர்ந்திருப்பாருங்க. 10 குடையவன் 12ஆம் இடத்துக்கு வராரு, அவ்வளவுதான். 12ஆம் இடத்துக்கு சனி வரும் பொழுது ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா தொலைதூரம் சென்று படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி போய் பிழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்கும். நிறைய பேருக்கு சொந்த ஊரை விட்டு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். ஏற்கனவே வெளிநாடு போயிருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். 12ஆம் இடத்துல சனி இருக்கும்போது அவர் வந்துட்டு 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார். ஒரு தொழிலில் இன்னொரு மாற்றம் அப்படிங்கிறது கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதிய புதிய ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு வராரு அப்படிங்கும்போது வேலை சார்ந்த ஒரு விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னேற்றம் இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு சனி 12ஆம் இடத்துல இருக்கும்போது உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது கொடுக்கும். அதே போல் அவர் லாபாதிபதிங்க, லாபத்தை குறிக்கக்கூடிய ஒரு 12ஆம் இடத்துக்கு வராரு, விரயத்துக்கு வராரு. லாபத்தில் நஷ்டம் இந்த மாதிரியான ஒரு பலன்கள் இருக்கும், அவ்வளவுதான். முழுமையாக உங்களுக்கு சனி ஒரு முழுமையாக வாழ்க்கையில் ஒரு தோல்வி இதெல்லாம் இருக்காது. 12ஆம் இடத்துல சனி இருக்கும் பொழுது, சனி 12ஆம் இடத்துல ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு பெரிய சலனத்தை உண்டு பண்ண மாட்டாருங்க. ஒரு சில கஷ்டங்கள் இருக்கலாம். சனி 12ஆம் இடத்துல இருக்கும்போது தசாபுக்தியில் உங்களுக்கு வீக்காக இருந்துச்சு அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு சங்கடங்கள் இருக்கலாம். ஆனால் பெரியதொரு இழப்புகள், வாழ்க்கையில் பெரியதொரு ஏமாற்றங்கள் இதெல்லாம் இருக்காதுங்க. என்னைக்கு ராசிக்குள்ளே சனி வராரோ அன்னைக்கு தான் பல குழப்பங்கள், பல தடைகள் என்பது வந்து வாழ்க்கையில் இருக்கும். அதனால் சிரசு சனி வந்துட்டு உங்களுக்கு நல்லதை செய்யும். சிரசு சனி காலகட்டத்தில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது வாழ்க்கையில் உண்டாகும். சனி 12ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு சிலருக்கு குடும்பம் சம்மந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கணவன் மனைவிக்குள்ள பிரிவு, கணவர் வெளிநாட்டில் இருக்கார் அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் வெளிநாடு போயிட்டு ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் அமரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புகளை கொடுக்கும். 12ஆம் இடத்துல சனி வந்த பிறகு 12ஆம் இடம் அப்படிங்கிறது பாருங்கள், ஒரு நித்திரை ஸ்தானம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். ஒரு சொத்துக்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா ஒரு மந்த கிரகம் 12ஆம் இடத்துக்கு வராரு.
இந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது கொஞ்சம் சீராக இருக்காது 12ஆம் இடத்துக்கு சனி வரும் பொழுது. அதே போல் ஏதாவது வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் வந்துட்டு இன்னும் இழுபறியாக இருக்கும், கொஞ்சம் லேட்டாகிட்டே இருக்கும், உடனே ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்காது 12ஆம் இடத்துக்கு சனி வந்த பிறகு. அதே மாதிரி அவ்வளவுதானே தவிர ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் இடம் அப்படிங்கிறது கால் பாதங்களை சொல்லக்கூடிய இடம். கால் பாதங்களை ஒரு சில வழிகளை கொடுக்கும். இவ்வளவுதான் பிரச்சனை. மேசராசிக்காரர்களுக்கு சனி 12ஆம் இடத்துக்கு வந்தால் ஒன்றும் பெரிய ஒரு நஷ்டம் அப்படின்றது வராது. நல்ல தசாபுக்திகள் நடைபெற இருந்தால் சனி பகவானால் எந்த ஒரு தொல்லையும் இருக்காது மேசராசிக்காரர்களுக்கு. அது அப்போது இந்த சனி 12ஆம் இடத்திற்கு வருவதனால உங்களுக்கு ஒன்றும் பெரியதொரு மாற்றங்களோ இல்லை ஒரு பெரியதொரு இழப்புகளோ வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. மாறாக நல்லதொரு அதிர்ஷ்டகரமான ஒரு பலன்கள் அப்படிங்கிறதான் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மேசராசிக்காரர்களுக்கு அவர் லாபாதிபதி 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகு நல்லதுதான் செய்வார். அந்த ஒரு நின்ற ஆதிபத்தியத்திற்கு உடையவர் 12ஆம் இடம் ஆதிபத்தியங்கள் கொஞ்சம் மந்தமாகும். ஏன்னா சனி ஒரு மந்த கிரகம், அதில் ஒரு மந்த நிலை அப்படிங்கிறது தெரியும், அவ்வளவுதான். மற்றபடி உங்களுக்கு சனி பகவானால் ஒரு பெரியதொரு கஷ்டங்கள் அப்படிங்கிறது இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. உங்களுக்கு 12ஆம் இடத்திற்கு வந்த பிறகும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை வாழ்க்கையில் ஒரு பெரியதொரு அதிர்ஷ்டங்களை சனி பகவான் அப்படிங்கிறது கொடுக்கின்றார். இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நல்லதொரு மாற்றத்தை, நல்லதொரு வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக.